தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு அற்புதமான திரைக்காவியத்திலே கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய தீந்தமிழ் வசனத்திலே முப்பெரும் ஜாம்பவான்கள் என்று அழைக்கப்பெற்ற மூவர் அவர்கள் பேசி தமிழ் மொழியினை எவ்வளவு சிறப்பித்து நடித்து காண்பித்திருக்கிறார்கள் என்பது பற்றியும், அதோடு இணைந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் இயற்றிய ஒரு அற்புதமான திரை கானம், காலத்தால் அழிக்க இயலாத ஒரு அற்புதமான திரைக்கானம். இதில் ஒரு மனிதன் எதை எதை செய்யக்கூடாது, அதாவது முன்னேற்றத்திற்கு, மனிதனின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது என்ன என்ன என்பதை பட்டியல் போட்டு சொல்வது போல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் சொல்லியிருப்பார். அந்த மாதிரியாக அமைந்த ஒரு இரவா புகழ்பெற்ற பாடல். இந்த பாடலினை ஏழிசை வேந்தர் டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்கள் பாடியிருப்பார்கள். இந்த திரைக்காவியத்திற்கு பின்னணி இசையமைப்பு எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்கள். இந்த திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கு வந்த நாடோடிமன்னன் திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தை பற்றி ஏற்கனவே நிறைய நாம் பார்த்திருக்கிறோம். இருப்பினும் இந்த நாடோடிமன்னன் திரைக்காவியம் என்றாலே அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்தான் என்று நான் சொல்வேன். அந்த அளவிற்கு இந்த திரைக்காவியத்தின் ஆரம்ப காட்சி முதல் இறுதி காட்சி வரை நடித்திருக்கக்கூடிய அத்துணை நடிகர்களும் அவ்வளவு சிறப்பாக நடித்திருப்பார்கள். கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய கதைவசனம் அவ்வளவு அற்புதமாக ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் ஏற்றாற் போல எழுதி கொடுத்து இந்த காவியம் முழுவதையும் சிறப்பித்திருப்பார். அது மாதிரியாக இடம்பெற்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த காவியத்திலே ஒரு காட்சி அமைப்பு. இந்த காட்சி அமைப்பில் முப்பெரும் ஜாம்பவான்கள் என்று சொன்னேன் அல்லவா? முதலாம் அவர் ராஜகுரு என்ற போர்வையிலே நாட்டை அபகரிக்க திட்டமிட்டு கொண்டு நடித்து கொண்டிருக்கும், தமக்கென சில ஆதரவாளர்களை திரட்டி கொண்டு மன்னருக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கும் ராஜகுருவாக P.S.வீரப்பா அவர்கள்.
இரண்டாம் அவர் அரசியல் ஆலோசகர், ராஜகுருவின் ஆதரவாளர் கார்மேகம் என்ற கதாபாத்திரம் ஏற்று நடித்துக் கொண்டிருப்பார். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களினுடைய சகோதரர் எம்ஜி சக்கரபாணி அவர்கள், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் அண்ணன் அவர்கள். மூன்றாம் அவர் ராஜகுருவின் கைப்பாவையாக ராஜகுரு என்ன சொன்னாலும் அதை நம்பி அதை நடத்தி முடிக்கும் துடிப்பான இளைஞனாக நாட்டை ஆள வேண்டும் என்ற மனக்கோட்டை கட்டிக்கொண்டு பேராசையோடு ராஜகுருவின் சொல்லிற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருக்கும் துடிப்பான இளைஞனாக பிங்களன் என்ற கதாபாத்திரமேற்று எம் என் நம்பியார் அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த மூவருக்கும் இடையேயான காட்சி அமைப்பை பற்றித்தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். வெளியில் பறைசாட்டுகிறார்கள். புதிய மன்னர் மார்த்தாண்டன் நாளைய தினம் பட்டம் சூட்டிக்கொள்ள தலைநகருக்கு வருகை புரிகிறார். அது சமயம் நாளை அரசு விடுமுறை நாள் என அறிவிக்கப்படுகிறது என்று பறைசாட்டுகிறார்கள். காட்சி மாறுகிறது. ராஜகுருவின் மாளிகை. மன்னனாம் மார்த்தாண்டனாம், மண்ணை சொந்தமாக்கும் ஆசையில் மண்ணுக்கே சொந்தமாகப் போகிறான் மடையன். காலஞ்சென்ற மகாராஜாவிற்கு புதிய மன்னர் மார்த்தாண்டன் ஒரு வகையில் மருமகன் அல்லவா? ஆகையால் மக்கள் ஆசைப்படுவதில் தவறல்லவே. மன்னனுக்கு மருமகனானால் என்ன, அல்லது அந்த ஆண்டவனுக்கே அருள்மகனானால் தான் என்ன? இந்த அரியாசனத்துக்கு தேவை நான் சொன்னபடி நடமாடும் ஒரு பொம்மை. அதை நான் ஏற்கனவே தேர்ந்தெடுத்து விட்டேன். அப்படியா? யாரது? பிங்களன். காட்சி மாறுகிறது. பிங்களனின் மாளிகை. பறைசாட்டுவதை பிங்களனும் கேட்டுக்கொண்டு நிற்கிறார். அவரது அறையிலே கம்பீரமாக நின்று கொண்டு மார்த்தாண்டன் மன்னன் என்று ஆவேசமாக புலம்புகிறார். அப்பொழுது அவரது அறைக்குள் வருகின்ற அவரது உதவியாளர், மன்னர் தான் மார்த்தாண்டன் சொல்லி தீர்மானம் ஆயிடுச்சுங்களே, முட்டாள் என்கிறார். உதவியாளர், என்னங்க என்ன போய் முட்டாளுங்கிறீங்க? எனக்கு சுயபுத்தின்னு பெயர் கூட இருக்குதுங்க. பெயரில் என்ன இருக்கிறது? இவனுக்கும் கூடத்தான் மன்னன் மார்த்தாண்டன் என்ற பெயர் இருக்கிறது. அப்படின்னா இவரோட பெயரை மாற்ற போறீங்களா? மன்னன் என்ற பட்டத்தை மாற்றப் போகிறேன்.
அப்போ மன்னராவதற்கு தகுதியான ஒரு ஆள் வேணுங்களே. மன்னராவதற்கு தகுதி என்ன வேண்டி இருக்கிறது? வாட்டசாட்டமான உடல், வாளெடுத்து போர் புரியும் வலிமை, ஆரணங்குகளை மயக்குகின்ற அழகு, இவைதானே. சுயபுத்தி, தான் தான் மன்னன் என்று தலை தூக்கி நிற்கிறானே மார்த்தாண்டன், அவனையும் பார், என்னையும் பார். மன்னனுக்கு தேவை மகடம் தாங்கும் தலையும் செங்கோல் ஏந்தும் கையும், இதோடு சிந்தனை செய்யும் திறனும் எனக்கு இருக்கிறது. இந்த பிங்களன் உயிரோடு இருக்கும் வரை மார்த்தாண்டன் மன்னனாக ஆகவே முடியாது என்கிறார். காட்சி மாறுகிறது. சிறைச்சாலையிலே நாடோடி வீராங்கன் இருக்கிறார். சிறைச்சாலைக்கு சிறை கம்பிக்கு வெளியிலே முதன்மை காவலராக புளிமுட்டை ராமசாமி அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே தான் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஏழிசை வேந்தர் டி எம் சவுந்தரராஜன் ஐயா அவர்கள் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பாடுவது போலவே, நேரிடையாக பாடுவது போலவே அந்த காட்சி அமைப்பிலே பாடியிருப்பார். அதோடு எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்களின் பின்னணி இசையும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களினுடைய அந்த முகபாவமும் நடிப்பும் இது எந்த காலத்திற்கும் அழியா புகழ் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி, பாடல். சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த மாதிரியான பாடல். பாடல் எவ்வளவு கருத்துக்களை ஆழமாக கொண்டது என்று சற்று சிந்தித்து பாருங்களேன். இந்த பாடல் அமைந்த விதமே ஒரு வேடிக்கையான சம்பவம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். கவியரசர் கண்ணதாசன் இந்த பாடலை இயற்ற வேண்டியது. புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் காலை எட்டு மணிக்கு கவியரசரை வர சொல்லியிருப்பார். அதற்கு முன்னதாகவே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் வந்துவிடுகிறார். அப்பொழுது காலநிலையினை கருத்தில் கொண்டு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களிடத்திலே காட்சியினை விளக்கப்படுத்தி பாடலை எழுதுமாறு சொல்லுகிறார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களும் பாடலை எழுதி கொடுத்து விடுகிறார். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பன்னிரண்டு மணிக்கு வருகிறார். வந்தவுடன் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கவிஞரிடத்திலே, கவியரசரிடத்திலே, கவியரசரே, இந்த பாடலை பாருங்கள், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் எழுதி கொடுத்திருக்கிறார் என்று கொடுத்தவுடன் கவியரசர் கண்ணதாசன் அதை வாங்கி கொடுத்து வாங்கி கொண்டு, இதை விட என்னை கன்னத்தில் அறைந்திருக்கலாம் என்று சிரித்துக்கொண்டே சொல்லிவிட்டு பாடலை முழுவதையும் படித்து பார்க்கிறார். நன்றாக இருக்கிறது, நான் எழுதினால் கூட இது மாதிரி வராது, இதையே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கொடுத்து விடுகிறார். அப்படி இடம்பெற்றதுதான் இந்த பாடல் என்று நாம் நிறைய செய்திகளிலே படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக மன்னர் மார்த்தாண்டன் முடிசூட்டிக் கொள்வதற்கு முன்னதாகவே நாடோடி வீராங்கனை யதார்த்தமாக சந்திக்க வேண்டிய ஒரு காட்சி அமைப்பு. இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். மார்த்தாண்டர் மன்னன் அவர்களை கொல்வதற்காக பழரசத்திலே விஷம் கலந்து கொடுத்து விடுகிறார்கள். அதை மார்த்தாண்டர் மட்டும் அறிந்து விடுகிறார், வீராங்கன் அருந்தவில்லை. மயக்கமாகி விழுந்து விடுகிறார். அவரை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்து ராஜகுருவின் ஆட்கள் அவரை கடத்தி சென்று மறைத்து வைத்து விடுகிறார்கள். அதற்கு பிற்பாடாக அதிகாலையில் பட்டம் சூட்ட வேண்டும் என்பதற்காக நாடோடியான வீராங்கன் அவர்களை மன்னனாக்க முடிவு செய்து அமைச்சரும் தளபதியாரும் இணைந்து அவரை சம்மதிக்க வைத்து ஒரு வழியாக மணிமகுடம் சூட்டப்பட்டு நாடோடியான வீராங்கன் மன்னர் மார்த்தாண்டனாக மாறி நடித்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே மீண்டும் ராஜகுருவின் சூழ்ச்சி ஆரம்பமாகிறது. வீராங்கனை வைத்து தளபதியாரும் அமைச்சரும் முடிசூட்டு விழாவை நடத்தி முடித்து விடுகிறார்கள். அதை தடுக்க இயலாத ராஜகுரு வேறொரு சதித்திட்டம் தீட்டுகிறார். மயக்க மருந்துகளும் மனநிலையை மாற்றக்கூடிய மூலிகை பொருட்களும் கலந்த மூலிகை சாற்றினுள் நறுமணம் கமழக்கூடிய பூங்கொத்தினை அதில் மூழ்கச் செய்து அதை மனோகரியை நுகரச் செய்து அவருடைய மனதை மாற்றுவதே ராஜகுருவின் திட்டம். கார்மேகத்திடம், மனோகரியின் மனநிலையே மாறப்போகிறது இதனால். இன்றிரவு இரண்டாம் ஜாமம் நம் வசமிருக்கும் மன்னன் மார்த்தாண்டனை ரகசியமாய் கல்லறைக்கு கொண்டு வரச் சொல். ஏன் மன்னரை அங்கேயே வைத்து கொன்று மன்னனை கொல்வதா? இன்னொரு மன்னன் உயிரோடு இருக்கும் வரை மார்த்தாண்டனும் உயிரோடு இருந்தாக வேண்டும் கார்மேகா. மன்னனை கொல்ல அல்ல, மன்னன் தன் மனைவி மீது வைத்துள்ள மாசிலா காதலை கொல்ல. ஒன்றுமே புரியவில்லையே. சொன்னாலும் புரியாது மண்ணாலும் வித்தைகள். அந்த நாடோடியை நாட்டுக்குத்தான் மன்னனாக்க முடிந்தது அந்த மதிகெட்ட மந்திரியால். மனோகரிக்கு மணாளனாக்க முடியவில்லை.
இருவரையும் கல்லறைக்கு அனுப்பினால் தனிமை ராணியின் தாபத்தை தூண்டும். தன் இதயத்து கதையெல்லாம் எடுத்துரைப்பாள். இந்த காட்சியினை மார்த்தாண்டனை காணச் செய்தால் தன் உருவத்தில் இருக்கக்கூடிய மாற்றானை வைத்து மந்திரி அரசியல் சூதாட்டம் நடத்துகிறான், மனைவி காதல் களியாட்டம் நடத்துகிறாள் என்று குமுறுவான். நாம் நீட்டுவோம் ஒரு பத்திரத்தை, ஆத்திரத்தில் இட்டுவிடுவான் கையெழுத்தை, அதன்பின் நாம் மாற்றுவோம் இந்நாட்டின் தலையெழுத்தை. எப்படி பாருங்களேன், அன்றைக்கே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அடுக்குமொழி வசனங்களையும் ஏராளமான நிறைய அற்புதமான வசனங்களையும் இயற்றி கொடுத்திருப்பார். இன்றளவும் அந்த வசனங்கள் கேட்பதற்கு இனிமையாகத்தான் இருக்கிறது. தமிழ் நெஞ்சங்களுக்கு, தமிழை போற்றுபவர்களுக்கு, தமிழ் மொழியினை ரசிப்பவர்களுக்கு. இந்த காவியத்தை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளையும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய தமிழ் மொழியினுடைய ஆளுமையும் இதில் நடித்திருக்கக்கூடிய நடிகர்களின் நடிப்பு திறனும் எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்களினுடைய இசையமைப்பும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களினுடைய மிக திறமையான இயக்கம், இவை அனைத்துமே இந்த திரைக்காவியத்தினை மிகவும் பிரம்மாண்டமாக்கியது என்றால் அது மிகையாகாது. வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?